உலகத்தமிழர் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் இலங்கைக்கு போகவே இல்லை, தலைவரை பார்க்கவே இல்லை, அங்க ஆமக்கறின்னு ஒண்ணு கிடையாது, சமைக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து தற்போது அமரதாஸ் அப்படிங்கிறவங்க ஒரு போராளி அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு சன் நியூஸுக்கு மத்தியானம் ஒரு மணிக்கு பிரத்யேக பேட்டியா கொடுத்துருக்காங்க. இந்த சன் நியூஸ் தொலைக்காட்சியை ப தொலைக்காட்சி யாருதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அது திமுகவோட சொந்த தொலைக்காட்சி. இவர்கள் ஈழத்தில் இருக்கிற போராளி, அதாவது ஈழ ஈழத்தில் போராடிய போராளிகளை வைத்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்புவதற்காக ஏற்பாடு செய்துள்ளார்கள். ஏற்கனவே நம்ம இப்ப அமரதாஸ் அவர்கள் எப்படி வராங்க அப்படின்னா, இது வந்து நம்ம முதல்ல நியூஸ் எயிட்டீன்ல வந்து கார்த்திக் மனோகர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது இந்த பிரச்சனைக்கெல்லாம் விடயங்கள் வேணும் அப்படின்னா சந்தோஷ் அவர்கள் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்கள் வந்தாருன்னா இது தெரியும், அவர் சொன்னாதான் உண்மையை சொல்லுவாரு அப்படின்னு சொன்னதை சொன்னதை தொடர்ந்து சந்தோஷ் அவர்களையும் கூட்டு வந்து இப்ப ஒரு நேர்காணல் எடுத்து அதை பேசியிருந்தாங்க. இதுல சந்தோஷ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அமரதாஸ் அவர்கள் வந்து நீங்க பேட்டி எடுத்தீங்கன்னா தெரியும் அப்படிங்கவும் அவரும் சேர்ந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அப்ப இது வந்து எதர்ச்சியா சொன்னதா இல்ல ஏற்கனவே சொல்லி வச்சு நடந்ததா? இப்ப ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு சம்பவம் நடக்கு அப்படின்னா முதல்ல நீ போ, ரெண்டாவது நான் வரேன், மூணாவது இன்னொருத்த வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சிருப்போம். இப்ப நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே அப்படித்தான் தெரியுது. முதல்ல என்ன சொன்னாங்க, அண்ணன் ஈழத்துக்கு போகவே இல்லை அப்படிங்கிற ஒரு இதை சொன்னாங்க. திரும்ப இவரு சந்தோஷ் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க, இல்ல போனாரு, போனதெல்லாம் உண்மை, அங்க இருந்தாரு, தலைவரோட இருந்தது ஒரு எட்டு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே பேசிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. ஆஹ் ஆமக்கறி எல்லாம் வந்து அங்க கிடைக்காது, அதாவது கிடைக்கும் ஆனா ரொம்ப ரேரா தான் இருக்கும், நாங்க போன டயத்துல அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போது அமரதாஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல ஆமக்கறிங்கிறது அப்படி ஒண்ணு அங்க இது பண்ற பரிமாறப்பட்டதே கிடையாது, இவர்கள் வந்து தலைவரை சந்திச்சதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இதனை தொடர்ந்து இன்றைக்கு மாலையில ஒரு செய்தி என்னன்னா, தலைவரின் மெய்காப்பாளர், தலைவர் கூடவே இருக்கிறவரு, மெய்காப்பாளர் இயேசு படையணியில இருக்கிறவரு, அவர் பிரியன்கிறவர் வந்து ஒரு உண்மையை உடைச்சி பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஈழத்துக்கு போனது உண்மை, தலைவரோட இருந்தது உண்மை, அந்த புகைப்படங்கள் எல்லாமே உண்மைதான், அந்த ஏ கே செவன்டி போர் அப்படிங்கிற ஒரு ரக துப்பாக்கியை பயன்படுத்தினது உண்மைதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஐபிசி தமிழ் நியூஸ் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. சரி, இந்த பேட்டியின் அதனை தொடர்ந்து அடுத்து தொடர்ச்சியாக எக்ஸ் வலைதளத்துல வந்து நிறைய தமிழ் போராளிகள் வந்து தங்களுடைய முகங்களை காட்டி கூட இப்ப அண்ணனுக்கு ஆதரவு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு போராளியோட ஆடியோ கூட வெளியிட்டு இருந்தாங்க. அது நம்ம கட்சி தோழர் ஒருத்தர் வந்து அவங்ககிட்ட உரையாற்ற மாதிரி ஒரு ஆடியோ வெளியே வந்துச்சு. அதுல அவங்க சொல்றது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் சந்தோஷ் அவர்களுக்கு வந்து அதாவது அந்த அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து பேசியிருந்தார் இல்லையா, அடுத்தவங்களுக்கு நடந்ததெல்லாம் தனக்கு நடந்த மாதிரி இவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இதைத்தான் அவரு சொல்றாரு. அந்த ஈழ போராளி சொல்றாரு, இவருக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு நடந்ததைத்தான் அவருக்கு நடந்தது போல அவர் சொல்கிறார். இதை வந்து மலைமாற்றம் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியும், நாங்கெல்லாம் இன்னும் சாகல, உயிரோடு தான் இருக்கோம், புலம்பெயர் தமிழர்கள் வந்து நிறைய பேர் இன்னும் இருக்கிறோம், நாங்க வந்து ஒரு கூட்டமைப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம், அந்த கூட்டமைப்பு வாயிலாக இப்ப நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை வந்து முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக தமிழகத்திற்கு தமிழகத்தில் முகம் காட்டி எங்களால் சொல்ல முடியும் நடந்த சம்பவங்களை, இதுதான் நடந்துச்சு, உண்மையான உண்மை சம்பவங்களை சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆடியோவும் வெளியா இருக்கு. சரி, இதனை தொடர்ந்து இவர் அண்ணன் மட்டும்தான் ஈழத்துக்கு போனாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்படின்னு பார்த்தா இல்ல, நிறைய பேர் வந்து ஈழத்துக்கு போயிருக்காங்க. இன்றைக்கும் தமிழக அரசியல் களத்தில் நிற்கக்கூடியவர்கள் ஈழத்துக்கு போயிருக்காங்க. அது அண்ணன் வன்னியரசு அவர்களா இருக்கட்டும், இல்ல அண்ணன் திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், இல்ல அண்ணன் குளத்தூர் மணி அவர்களா இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற பேர் வந்து நிறைய போயிருக்காங்க. ஆனால் போய் என்ன பிரயோஜனம்? இவங்க எல்லாமே ஈழத்துக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி விடுதலை புலிகள் இருக்கக்கூடிய கா காலகட்டத்துல அங்க போயிருக்காங்க. ஆனா தற்போது விடுதலை புலிகள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா போராளிகள் இன்றும் உயிரோட இருக்கிறார்கள். அதுவே மிகுந்த சந்தோஷமாக இருக்கு. அப்ப இவங்க தொடர்ச்சியா இவங்க அந்த ஈழத்தில் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து இங்க கைது பண்றாங்க. நாங்க அந்த ஜெயிலுக்கு போனோம், அங்க எங்களை கைது பண்ணாங்க, ரத்த பொட்டணங்கள் எல்லாமே வந்து வன்னியரசு அவர்கள் தான் ஏற்பாடு செஞ்சாங்க. இதை வந்து அன்றைக்கு அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இதை தடுத்தார்கள் அப்படின்னு ஒரு இது வேற சொல்றாங்க. உண்மையிலேயே வரலாறை வந்து திரித்து பேசக்கூடியவர்கள் திராவிடர்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவா இதுல புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு ஒரு சட்ட விரோதமாக இருந்தாலும், ஏன்னா இந்திய நாட்டின் ராணுவம் அந்த இலங்கை மண்ணில் போர் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது போர் சில நடவடிக்கையில் இந்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் Tamil Nadu இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த Tamil Nadu டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு நிதியுதவி வழங்குறாங்க. உங்கள் இயக்கம் நடக்கிற போராட்டங்களுக்கு என்னுடைய பங்களிப்பு இருக்கட்டும் அப்படின்னு நிதியுதவி கொடுக்குறாங்க. இது ஒரு தேச துரோகம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லலாம். ஆனா நம்ம நம்ம வழியில பார்த்தோம் அப்படின்னா இது நம்ம தலைவருக்கு செய்யக்கூடிய, அதாவது தமிழகத்துல இவங்க என்னதான் ஒரு முரணா இருந்தாலும் நம் தலைவரிடத்தில் இவர்கள் சரியாக இருந்திருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் வந்து தலைவர் இடத்துல சரியா இருந்திருக்காரு. அப்ப விடுதலை புலிகளின் அந்த விடுதலையை வந்து ஆதரிச்சு அவர்களுக்கு பண உதவி எல்லாம் செஞ்சிருக்காரு. அப்படி பண உதவி செய்த எம்ஜிஆரை இழிவுபடுத்தும் விதமாக எம்ஜிஆர் அவர்கள் தான் அண்ணன் பிரபாகரன் அவர்களை உள்ளே வைக்க சொன்னாரு அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்றாங்க. ஆனா உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, பாண்டி பஜாரில் சண்டை நடக்கிறது, தலைவருக்கும் அவர் உடன் வந்த சக தோழருக்கும் சண்டை நடக்கிறது, அதில் துப்பாக்கி சூடு நடக்குது. அந்த துப்பாக்கி சூட்டில் நடந்த சம்பவத்துல அண்ணனை வந்து தலைவரை கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த கைதில் எஃப்ஐஆர் விழுகக்கூடாது அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் தான் அழுத்தம் திருத்தமா சொல்லி, இத்தனைக்கும் அன்றைய காலகட்டத்தில் தலைவரின் தலைக்கு பத்து லட்சம் ரூபாய் இலங்கை அரசு வந்து அறிவிச்சிருந்தாங்க. பத்து லட்சம் இல்ல ரெண்டு கோடி ரூபாய் அறிவிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு கோடி ரூபாய் பணம் கூட இவங்க காவல்துறை நினைத்தால் அதை அதை வந்து சன்மானமா பெற்றுக்கொள்ளலாம். ஆனா காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த எம்ஜிஆர் அவர்கள் வந்து இதை வந்து நிச்சயம் என்னிடத்திலாம் இவரை ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு அந்த தலைவர் அவர்களை பத்திரமா கூட்டு வந்து ஊருக்கு வழி அனுப்பி வைச்சது எம்ஜிஆர் அவர்கள் தான். அப்ப இது எவ்வளவு ஒரு இதா சொல்றாங்க, கலைஞர் அவர்கள் தான் ஆள் அனுப்பி இந்த வக்கீல் எல்லாரையும் அனுப்பி அவர் தான் வெளியே கொண்டு சொன்னாரு அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே இது வந்து ரொம்ப பச்சை துரோகம். ஏன்னா திமுக பொறுத்தளவுல துரோகம், பொய், இது ரெண்டும் தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே போலதான் இதுவும் ஒரு பச்சை துரோகமாத்தான் இருக்குது. அதாவது ஈழ நிலத்தில் வந்து நம் விடுதலை புலிகள் இயக்கத்தை அழிப்பதற்கு இருபது நாடுகள் ஒன்று சேர்ந்து தலைவரிடம் போரிட்டது. ஆனால் தற்போது தமிழகத்தில் தமிழ் தேசியம் வளர்ந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக பல நியூஸ் சேனல்கள் சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்குது, தமிழ் தேசியத்தை எப்படியாவது வீழ்த்தி ஆகணும் அப்படின்னு. ஆனால் என்னதான் நெருப்ப குப்பையை போட்டு மூடுனா அது எப்படி விளைந்து கொண்டு எரிந்து கொண்டு வருமோ அதே போலதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. சரி, Tamil Nadu ல வேற பிரச்சனையே கிடையாதா? தலைவர், அதாவது அண்ணன் அவர்கள் வந்து தலைவரை பார்த்தாங்க, பார்க்கல. இப்ப அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா, பெரிய விவாத பொருளா, எண்ணற்ற விஷயங்கள் வந்து Tamil Nadu ல நடந்துகிட்டு இருக்கு. தமிழக லாரி உரிமையாளர் சங்க தலைவர் வந்து ஒரு புகார் அன்னைக்கு கொடுத்திருக்காங்க. என்னன்னா, கர்நாடகாவுக்கு தமிழகத்தில் இருந்து தினமும் நானூறு லாரிகளில் ஒரு லட்சம் டன் கற்கள் இங்கிருந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க, கனிம வளங்களை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஐயா துரைமுருகன் அவர்கள் வந்து கனிம வளத்துறைக்கு ஒரு பொருத்தமில்லாத அமைச்சரா இருக்காங்க.
ஏன்னா தொடர்ச்சியா நம்ம வந்து இப்ப நிறைய அந்த டைம் நம்ம கேட்கும்போது கேரளாக்கு தான் கனிம வளங்கள் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, விழிஞம் துறைமுகத்தை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிதான் செய்திகள் பரவுச்சு. ஆனா தற்போது கர்நாடகாவுக்கும் தினமும் ஒரு லட்சம் டன் வரைக்கும் கனிம வளங்கள் தமிழகத்திலிருந்து போய்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, தினமும் கொலைகள் படுகொலைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று எங்க ஊர்லயே ஒரு படுகொலை, அதை தொடர்ந்து இன்றைக்கு ஸ்ரீரங்கம் பக்கத்துல ஜிம்முக்கு போயிட்டு வந்தவரை படுகொலை செஞ்சிருக்காங்க, ஆறு பேர் செஞ்ச கும்பல். அப்ப தமிழகத்துல திராவிட மாடல் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, தமிழுக்கு நாங்க தான் எல்லாம் செஞ்சோம், அதாவது தமிழ் என்ற பெயரையே திராவிடம் தான் கொண்டு வந்துச்சு அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம தமிழக முதல்வர் அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்க திராவிட மாடல் ஆட்சி நல்லா தான் இருக்குது அப்படின்னு உங்களை நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு படத்துல சொல்லுவாங்க, ரொம்ப நாளைக்கு முன்னால வந்து நான் யாரு நான் யாருன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து அவரோட ஆள் மனதுல போய் நீ ஒரு மருத்துவர்னு சொல்லி இப்ப நான் மருத்துவர்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காப்ல அப்படிங்கிற மாதிரி தமிழகத்தில் நல்லாட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே தமிழகத்தில் நல்லாட்சி நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னா சத்தியமா கிடையாது. இங்க திருமண பக்கமெல்லாம் கொலை கொள்ளை, அது இது போக மது போதையில நடக்கிற சம்பவங்கள், ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. சட்டவிரோதமாக சில செயல்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த கனிம வள கொள்ளை, கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடியவர்களும் படுகொலை செய்யப்படுறாங்க. இதையெல்லாம் தயவு செய்து தமிழக முதலமைச்சர் கவனம் ஈர்த்து இந்த பிரச்சனைகளை சரி செஞ்சுட்டு வந்து இது திராவிட மாடல் அப்படின்னு நெஞ்ச நிமித்து நீங்க சொல்லுங்க, ஏத்துக்கிறோம். திராவிட மாடல் அரசுலதான் எண்ணற்ற கொலைகள் நடந்து கொண்டேதான் இருக்குது. எண்ணற்ற கொலைகள் நடக்குது, பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு, கொள்ளைகள் நடக்குது. அப்ப இதுவும் திராவிட மாடல்ல வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்க நமக்கு பிறக்குது. அப்ப இதெல்லாம் தெரியாம எப்படி நீங்க சொல்லலாம் திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டிற்கு Tamil Nadu என்று பெயர் வைத்ததே நாங்கள் தான் அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு பேரு எப்படிங்க நீங்க வைக்க முடியும்? என் நாடு Tamil Nadu, தமிழ்நாட்டுக்கு Tamil Nadu என்று பெயர் எப்படி நீங்க வைக்க முடியும்? அப்ப இதற்கு முன்னால Tamil Nadu Tamil Nadu தமிழ்நாடுன்னு பாடி வச்சிருக்காங்களே, அதெல்லாம் எப்படி Tamil Nadu இல்லாமையா பாடி வச்சிருக்காங்க? இதெல்லாம் எப்ப பாடி வச்சாங்க? நீங்க Tamil Nadu ன்னு பேர் வச்சதுக்கு அப்புறமா அதுக்கு முன்னாலேயா? வரலாறை எடுத்து பாருங்க, அதற்கு முன்னாலேயே இதெல்லாம் பாடி வச்சிருக்காங்க. இது போக உங்க சொந்த சேனல், நீங்க உங்க கட்டுப்பாட்டுல இருக்க சேனல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா பொதுவா நாம் தமிழர் கட்சியை போட மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தான் ஹெட்லைன்ஸாவே போட்டுக்கிட்டு இருக்காங்க. சேனல்ஸா இருக்கட்டும், நியூஸ் பேப்பரா இருக்கட்டும், ரெண்டுலயுமே இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை வச்சுதான் உங்க சேனல் இதோ நடந்துகிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ஏன் பண்றாங்க? உங்களுக்கு தான் நாம் தமிழர் கட்சின்னு பெயரை சொல்லவே கூடாது, உங்களுக்கு மேடை அநாகரிகம்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வெளி வெளியேறினார்கள் அப்படிங்கிற செய்தியை போடுறீங்க?
நாம் தமிழர் கட்சியில ஏகப்பட்ட பேர் சே சேர்ந்திருக்காங்க. சேர்ந்தவங்களோட தகவலை கொடுக்கட்டுமா? அதை போடுவீங்களா உங்க சேனல்ல? போட மாட்டீங்க. ஏன் போட மாட்டீங்க? உங்களோட வன்மம். நாம் தமிழர் கட்சியில எப்படியாவது கலைக்கணும். அஞ்சு பேர் வெளியேறுனா ஐம்பது பேர் வெளியேறினதா கணக்காட்டுறது, பத்து பேர் வெளியேறினா ஆயிரம் பேர் வெளியேறாங்க அப்படின்னு சொல்றது. அதாவது இந்த திருடி திருடி இது பண்ணுவாங்கல்ல, அதை வந்து இங்கேயும் நீங்க அதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஐநூறு ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பில்லு போடுறது, அதே போலதான் இங்கேயும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அஞ்சு பேர் வெளியே போனா ஐம்பது பேரு ஐநூறு பேரு அப்படின்னு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கிறது. உங்க சேனல்களை சொல்லி கொஞ்சம் நிப்பாட்டி வைக்க சொல்லுங்க பொய்கள் சொல்வதை. இது போக இன்னொரு நமக்கு என்ன ஒரு பெரிய கவலை அப்படின்னா, ஏன் நாம் தமிழர் கட்சியின் அண்ணனை சீமான் அண்ணனை மட்டும் இவங்க தொடர்ந்து டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க? நமது தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அப்படின்னு சொல்றதுனாலயா, இல்ல பெரியாரை இவர் தொட்டதுனாலயா? பெரியார் மேலாம் இவங்களுக்கு பாசமெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா அது வெளிவேஷம். இப்போதைக்கு தமிழ் தேசியம் வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்த தமிழ் தேசியத்தை அடிச்சு உடைக்கணும், இதுக்கு என்ன வழி அப்படின்னு அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய குறிக்கோள் என்னன்னா திராவிடத்தை ஒழிக்கணும், இதற்கு என்ன வழி அப்படின்னு நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் இலங்கைக்கு போனாங்களா போகலையா அப்படிங்கிறத ஒரு விவாதமாவே ஆக்க தேவை கிடையாது. எல்லாருமே இலங்கைக்கு போயிட்டு வந்ததா சொல்றாங்க. ஐயா அண்ணன் வன்னியரசு அவர்களும் போயிருக்காங்கன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். எல்லாருமே போயிருக்காங்க, வைகோ அவர்கள் உள்பட எல்லாரும் நிறைய பேர் போயிருக்காங்க. ஆனா யாராவது அவர்களுடைய கட்சி பேனர்கள்ல நம் தேசிய தலைவரின் படங்களை வைத்து வாக்கு சேகரிக்க முடியுமா? முடியாது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல எல்லா இடத்துலயுமே அவங்க போர்டு இருக்கும், விடுதலை சிறுத்தை கட்சின்னு அந்த ஒவ்வொரு கிளை வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கிளையில ஒரு ஓரத்துல தலைவர் படத்தை பார்த்திருக்கேன். ஆனா அதற்கு அப்புறம் அதற்கு அப்புறமாக எந்த ஒரு இடத்துலையும் அந்த கட்சிகள் எந்த கட்சி இது பண்ணாலும் தலைவரோட படத்தை போடுறதில்லை. இப்ப வந்து குறிப்பா தமிழ் புலிகள் வந்து இப்ப போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது அரசியல் கட்சி கிடையாது, ஒரு கூட்டணி கட்சியா கூட்டணியில எங்கிட்ட போயிருவாங்க. இந்த குளத்தூர் மணி அவர்கள் வந்து போயிட்டு வந்தாங்க. அவர்கள் தலைவரை ஏன் இவ்வளவு தூரம் கொண்டு போய் சேர்க்கல? ஐயா வைகோ அவர்கள் போயிட்டு வந்தாங்க, அவங்க ஏன் தமிழக மக்கள்கிட்ட தலைவரை கொண்டு போய் சேர்க்கல? வன்னியரசன் ஏன் போயிட்டு வந்தாங்க, அவங்க ஏன் சேர்க்கல? அப்ப இவங்கெல்லாம் சேர்க்காத ஒன்றை அண்ணன் சேர்த்து விட்டார். தமிழக மக்களிடம் தமிழ் தேசிய தலைவர் யார் என்பதை உணர வச்சிருக்காரு. இவர் தான் நம்ம தமிழினத்துக்கான தலைவர் அப்படிங்கிறத உறுதியா அழுத்தம் திருத்தமா சொல்லி எல்லோருடைய மனதிலும் ஆழமா பதிய வச்சிருக்காரு. அப்ப இவர்களுடைய போலி பிம்பங்கள் எல்லாம் உடையுது. தமிழினத்தின் தலைவர் கலைஞர் அப்படின்னு இருந்ததை உடைச்சிட்டு தமிழினத்தின் துரோகி கலைஞர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை, பிம்பம் இல்ல உண்மை, அந்த உண்மைய உரக்க சொல்லிட்டாங்க. அப்ப தமிழினத்தின் தலைவர் அப்படிங்கிற பிம்பத்தை உடைச்சிட்டு அவர் துரோகி அப்படிங்கிற உண்மையை சொன்னதுனாலேயே இவங்களுக்கெல்லாம் அடியில எரியுது.